இப்போ அதிக பணம் முன்ன பார்த்தா நான் ஒரு 3 லட்சம் கொடுத்தா போதும்னு சொல்லுவேன், 2 லட்சம் கொடுத்தா போதும்னு யாராவது வந்து கேட்பாங்க. ஒரு 2 லட்சம் புஷ் பண்ணி வந்து ஹாஸ்பிட்டல் சொல்லுவோம், உடனே செஞ்சுருவாங்க. அப்புறம் ஒரு நாள் 3 லட்சம் ஆச்சுன்னா கொடுத்துருவோம், செஞ்சுட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு 3 லட்சம் 4 லட்சம் சொல்லிட்டு மருத்துவமனைக்கு போகிறாங்க. வந்து என்கிட்ட சொல்கிற 18 லட்சம் ஆகுதுன்றாங்க, 16 லட்சம் ஆகுதுன்றாங்க, 8 லட்சம் ஆகுதுன்றாங்க. அந்த அளவுக்கு அந்த செலவு கூடுதலாக வருவதை நம்மால் பார்க்க முடியும். அப்போ சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு மிகவும் சிரமம். மருத்துவ வசதியை மேலும் மேலும் உயர்த்துவதற்கு நம்முடைய அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. நீங்க இப்ப பாத்தீங்கன்னா இறுதி அறுவை சிகிச்சை முன்ன ஆரம்பிச்சோம். சென்னையிலிருந்து ஒரு குழுவை, மருத்துவ குழு இங்கே வந்து நமக்கு இங்கேயே அரசு பொது மருத்துவமனையில் இறுதி அறுவை சிகிச்சை செய்து இங்கே அந்த நோயாளிகளுக்கு எந்த வித சிரமமும் இல்லாமல், அந்த குடும்பத்தில் உள்ளவங்க சென்னைக்கு தான் போகணும் இல்லாமல் இங்கேயே அந்த மருத்துவ அறுவை சிகிச்சை செய்து கொடுக்குற வாய்ப்பு உருவாக்கி கொடுத்து ஏறக்குறைய 200-250 நோயாளிகளுக்குமே அறுவை சிகிச்சை செய்து நல்லா இருக்காங்க. அதே மாதிரி முன்ன இந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட், கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை அது முன்ன ஒரு தடவை ஆரம்பிச்சோம், நடந்துட்டு இருந்து அப்படியே விட்டாங்க. இப்பொழுது நேற்று அது முன்தினம் ஒரு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட், அதாவது அந்த அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக ஒரு நோயாளிக்கு செய்யப்பட்டு அந்த நோயாளி தெரிந்து கொண்டிருக்கிறாங்க. அது மாதிரி ஒரு சிறப்பு மருத்துவ வசதியை கொடுக்கணும் என்பதில் அரசானது மிகுந்த அக்கறை எடுத்துக்கொண்டு வருகிறது. அதற்காக பொது அரசு மருத்துவமனையை உயர்த்துவதிலும் சரி, நம்முடைய அரசு மருத்துவக் கல்லூரியில் மருத்துவமனைகளை உயர்த்தி கொடுப்பதிலும் சரி மிகுந்த ஆர்வம் காட்டி வருகின்றது. என்னுடைய எண்ணம், குறிப்பாக ஏழை எளிய மக்கள் சென்னைக்கு சென்று மருத்துவ வசதி பெறுவது, சிறப்பு மருத்துவ வசதி பெறுவது என்பது மிகவும் சிரமமாக இருப்பது. அப்போல்லாம் இப்போ அதிக பணம் முன்ன பார்த்தா நான் ஒரு 3 லட்சம் கொடுத்தா போதும்னு சொல்லுவேன், 2 லட்சம் கொடுத்தா போதும்னு யாராவது வந்து கேட்பாங்க. ஒரு 2 லட்சம் புஷ் பண்ணி வந்து ஹாஸ்பிட்டல் சொல்லுவோம், உடனே செஞ்சுருவாங்க. அப்புறம் ஒரு நாள் 3 லட்சம் ஆச்சுன்னா கொடுத்துருவோம், செஞ்சுட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு 3 லட்சம் 4 லட்சம் சொல்லிட்டு மருத்துவமனைக்கு போகிறாங்க. வந்து என்கிட்ட சொல்கிற 18 லட்சம் ஆகுதுன்றாங்க, 16 லட்சம் ஆகுதுன்றாங்க, 8 லட்சம் ஆகுதுன்றாங்க. அந்த அளவுக்கு அந்த செலவு கூடுதலாக வருவதை நம்மால் பார்க்க முடியும். அப்போ சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு மிகவும் சிரமம். அதனால் வீட்டு அடமானம் வச்சு போகக்கூடிய சூழல்லாம் எல்லாம் இப்போ புதுப்பிச்சு இன்றைய டெக்னாலஜி, நியூ டெக்னாலஜி சொல்லுவாங்க, புதிய தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் என்ன வசதிலாம் இருக்கணுமோ அதை இப்பொழுது கவனத்தில் எடுத்துக்கொண்டு செய்து வருகின்றது. ஆனால் நல்ல மருத்துவ வசதி நம்முடைய புதுச்சேரியில் மேலும் மேலும் மக்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பை அரசு உருவாக்கி கொடுத்து வருகின்றது என்பதை கூறிக்கொண்டு, மக்களும் நம்ம விரும்புவோம். திடீர்னு ஒரு டிரான்ஸ்ஃபர் போட்டால் கூட சரி, ஐயோ அவர் அன்பு கிட்ட நல்லா பண்றாங்க, இங்கே இருக்கணும் அப்படின்னு அது மாதிரி சொல்லக்கூடிய அளவிற்கு சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் இந்த வாழ்த்தை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.